Best moral stories.
அம்மான்னு ஒரு வயசான அம்மா இருந்தாங்க. ஜானகி அம்மாவோட புருஷன் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாம இறந்துட்டாரு. அவங்களுக்கு சுரேஷ் அப்படிங்கிற ஒரு பையனும் பல்லவி அப்படிங்கிற ஒரு பொண்ணும் இருந்தாங்க. பல்லவி சின்ன வயசுல இருந்து எந்த வேலை செய்யாமையே வளர்ந்துட்டான். இவங்களுக்கு கொஞ்சம் வயல் இருந்துச்சு. சுரேஷ் அவங்களோட வயலை பார்த்துக்கிட்டு அந்த வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. சுரேஷுக்கு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சுரேஷ கூட்டிக்கிட்டு அவங்க அம்மா அவங்களோட சொந்தக்காரங்களான சுபத்ரம்மா வீட்டுக்கு போனாங்க. அப்போ சுபத்ரம்மா, அண்ணி வாங்க வாங்க, வெளிய தண்ணி வச்சிருக்கேன், கால் கழுவிட்டு உள்ள வாங்க. தம்பி சுரேஷ் எப்படிப்பா இருக்க? உங்க அப்பா அம்மா எங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே நல்லா தெரியும். எங்களுக்கு தூரத்து சொந்தம். எங்க பொண்ண நீ கல்யாணம் பண்ணிக்கிற அப்படின்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். கை காலெல்லாம் கழுகிக்கிட்டு ஜானகி அம்மா சுரேஷ் சுபத்ரா கிட்ட, அண்ணி என் மருமக எங்க? சீக்கிரமா கண்ணுல காட்டுங்க. எப்பவோ சின்ன வயசுல குழந்தையா இருக்கும்போது பார்த்தது. ஓ அண்ணி, என் பொண்ணை எப்ப பாக்கலான்னு காவலா காத்துக்கிட்டு இருக்கீங்களா? அம்மா சுமித்ரா, உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவரும் உன்னோட வருங்கால மாமியார் வந்திருக்காங்க. இப்போ சுமித்ரா கையில காஃபி எடுத்துக்கிட்டு வந்தா. அவளை பார்த்த உடனே, ஐயோ என்னோட மருமக பார்க்க எவ்வளவு அழகா இருக்கா. டே சுரேஷ், உனக்கு பாத்திருக்கிற பொண்ணு எப்படி இருக்கான்னு பாருடா. அவ பார்க்க எவ்வளவு மூக்கு முழியுமா லட்சணமா எவ்வளவு நல்லா இருக்கான்னு பாருடா. பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா? அம்மா, பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்மா, நான் கல்யாணம் பண்ணா இவளதான் கல்யாணம் பண்ணிக்குவேன். இவளை தவிர யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஆமாங்க அண்ணி, உங்ககிட்ட கேட்க மறந்துட்டேன். உங்களுக்கு எத்தனை பசங்க? அண்ணி, எனக்கு ஒரு பையனும் ஒரு பொண்ணும். பையன் படிப்பு முடிச்சுட்டு வீட்டுல தான் சும்மா இருக்கான். அப்படியா அண்ணி, எனக்கும் ஒரு பையனும் ஒரு பொண்ணு. பொண்ணு வீட்டுல தான் இருக்கா. படிப்பு முடிச்சுட்டு வீட்டுல தான் இருக்கா. நல்ல சம்பந்தம் வந்தா அவளுக்கும் பார்த்து கல்யாணத்தை முடிச்சிடணும். அண்ணி, உங்க வீட்டு பொண்ணு எங்க வீட்டு மருமகளா வர்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு சந்தோஷமா? நாங்க அதிர்ஷ்டம் பண்ணவங்க. ஆமாங்க அண்ணி, எங்களுக்கும் உங்க பையன் எங்க வீட்டு மருமகனா வர்றது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆ அண்ணி, எங்க பையன் வீட்டுலதான் இருக்கான், பாக்குறீங்களா? அவனுக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம், நீங்க அவனை தப்பா நினைக்காதீங்க. ஐயோ, நாங்க எதுக்கு தப்பா நினைக்க போறோம்? அவன் எப்படி இருந்தாலும் எங்க வீட்டு புள்ள தானே. நம்மளுக்குள்ள வெக்கம்லாம் எதுக்கு? சரி கூப்பிடுங்க பாக்கலாம். அப்பா அசோக்கு, கொஞ்சம் வெளியே வாப்பா. உன் தங்கச்சியோட மாமியார் உன்னை வர சொல்றாங்க, உன்னை பாக்கணும் போல இருக்கான். அவங்க கூப்பிட்ட உடனே அசோக் அங்க வந்தான். அத்தை வணக்கம், மாமா வணக்கம் அப்படின்னு வணக்கம் சொன்னான். அவனை பார்த்த உடனே ஜானகி அம்மா அவங்களோட மனசுல, அட, இந்த பையன் பார்க்க நல்லா இருக்கான், நல்ல சம்பிரதாயமான குடும்பம். என் பொண்ணு இவனுக்கே கொடுத்து கல்யாணம் பண்ணா எப்படி இருக்கும்? ரொம்ப நல்லா படிச்சிருக்கான், ரொம்ப தங்கமான பையன், நல்ல குடும்பம் வேற. சரி, கேட்டு பார்க்கலாம். என் பொண்ண ரொம்ப பத்திரமா பாத்துக்குவான் போல. அண்ணி, உங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னா நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த கேக்கட்டா? அந்த விஷயம் என்னன்னா, உங்க பொண்ண என் வீட்டு மருமகளா அனுப்புறீங்கல்ல, அதே மாதிரி என் வீட்டு பொண்ண உங்க வீட்டு மருமகளா நீங்க ஏத்துக்குவீங்களா? என் பொண்ணு கூட உங்க பொண்ணு மாதிரியே அழகா சம்பிரதாயத்தோட இருக்கிற நல்ல பொண்ணு. ஐயோ அண்ணி, அதே என்ன அப்படி சொல்றீங்க நீங்க? பசங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே மண்டபத்துல கல்யாணத்தை முடிச்சிடலாம். இப்படி எல்லாருமே முடிவெடுத்து ஒரே மண்டபத்துல சுமித்ரா ரமேஷுக்கும் அசோக் பல்லவிக்கும் கல்யாணத்தை முடிச்சு வச்சாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. சுபத்ராவை சின்ன வயசுல இருந்தே நல்ல பாசமா எந்த வேலையும் செய்யாம வளர்த்ததுனால சுபத்ரா மாமியார் வீட்டுல எந்த வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கல. ஏதாவது சொன்னா மாமியாருக்கு எதிர்பேச்சு சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆனா சுபத்ரமா பல்லவி மேல இருக்கிற பாசத்துல அவங்களே எல்லா வேலையும் செஞ்சு சமையலெல்லாம் செஞ்சு கொடுத்து அவளுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பல்லவிக்கு அவங்க மாமியார் கூட ஒத்துமையா இருக்கிறது பிடிக்கல. அதே மாதிரி அவ வேலையும் செய்ய மாட்டா. இதனாலேயே மாமியார் கூட சின்ன சின்ன விஷயத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா. இத பாத்துக்கிட்டு இருந்த அசோக் பல்லவிய திட்டிக்கிட்டே இருந்தா. அந்த வார்த்தையை கேட்டு பல்லவி புருஷனை கூட பார்க்காம அவனை திருப்பி திட்டிக்கிட்டு இருந்தா. எந்த வேலை சொன்னாலும் செய்யாம உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருந்தா. அம்மா, நான் சின்ன வயசுல இருந்து ரொம்ப பாசமா என்ன நீங்க வளர்த்துட்டீங்க. ஆனா இங்க எனக்கு ரொம்பவே கஷ்டம் கொடுக்கறாங்க. எல்லா வேலையும் நான் ஒண்டியா தான் செய்யணும். எனக்கு கஷ்டமா இருக்கு. எனக்கு இவங்க கைக்கு கீழே இவங்க கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு மாமியார பத்தி ஏதேதோ தப்பு தப்பா அம்மாவுகிட்ட சொன்னா. ஜானகி அம்மா அந்த வார்த்தையை கேட்டு, இங்க பாருமா, நீ கவலைப்படாத. உன்னை சின்ன வயசுல இருந்து ரொம்ப பாசமா பொக்கிஷ மாதிரி வளர்த்துட்டோம். நீ எதை பத்தியும் கவலைப்படாத. நானே உன் வீட்டுக்கு வந்து உன் வீட்ல இருக்கிறவங்க கூட சண்டை போட்டு உன்னை இங்க கூட்டிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் நீ தைரியமா இரு. இப்படி ஜானகி அம்மா சுபத்ரா வீட்டுக்கு சண்டைக்கினே போய் அங்க சண்டை போட்டு தன்னோட பொண்ண தன்னோட கூடியே கூட்டிக்கிட்டு வந்துட்டாங்க. தங்கச்சிய கூடிய கூட்டிக்கிட்டு வந்தது பார்த்து சுரேஷ், அம்மா என்னம்மா தங்கச்சிய கூடிய கூட்டிட்டு வந்திருக்கீங்க, கூட மாப்பிள்ள வரல, என்னாச்சு? என்னம்மா எதுவுமே பேசாம சும்மா இருக்கீங்க? என்னன்னுடா சொல்றது? உன் தங்கச்சிய நம்ம வீட்ல எவ்வளவு செல்லமா வளர்த்திருப்போம். ஆனா அவளோட மாமியார் வீட்ல அதான் உங்க அத்தை இருக்காங்கல்ல, அவங்க ரொம்பவே கொடுமை கொடுத்து எல்லா வேலையும் என் பொண்ணு ஒண்டியே செய்யணும்னு சொல்றாங்களாம். அது என்ன அப்படி சொல்லணும்? அவங்க பொண்ணு நம்ம வீட்ல இருக்காளே, நானும் அவளை இங்க இருக்க விட மாட்டேன். அவங்க பொண்ண கூட இந்த வீட்டை விட்டு அனுப்பியே ஆகணும். அவளை எதுக்காக நம்ம வீட்ல வச்சுக்கிட்டு இருக்கணும்?
அம்மா பல்லவி, மாப்பிள்ள உன் கூட ஏதானா சண்டை போட்டாரா? உங்க மாமியார் ஏதானா சண்டை போட்டாங்களா? உனக்கு அங்க சாப்பிடுறதுக்கு அப்படின்னு ஏதானா பிரச்சனை இருக்கா? ஐயோ அண்ணன், இல்லங்க அண்ணன், என்ன அங்க ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. உங்க மாப்பிள்ளையும் என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. ஆனா என்கிட்ட எல்லா வேலையும் செய்ய வைக்கிறாங்க. அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. அந்த விஷயத்தை தான் அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன். அம்மா வந்து சண்டை போட்டு கூட்டிட்டு வந்துட்டாங்க. பாத்தீங்களாமா, சின்ன வயசுல இருந்தே இப்படிதான். ஒரு நாளாச்சு அவளுக்கு ஒரு வேலை செய்யின்னு கத்து கொடுத்துருப்பீங்களா? அதே சுமித்ராவை பாருங்க, அவங்க அம்மா அவங்க வீட்ல பொட்ட பொண்ணை எப்படி வளர்க்குறோமோ அப்படி வளர்த்துருக்காங்க. கல்யாணம் ஆகி இத்தனை நாள்ல உங்ககிட்ட ஒரு சின்ன வேலையாவது என் பொண்டாட்டி செய்ய வச்சிருப்பாளா? பொட்ட பசங்கன்னா அப்படிதான் இருக்கணும். வீட்டு வேலை எல்லாமே கத்துக்கிட்டு தைரியமா நின்னு செய்யணும். அவங்க வீட்டு பொண்ணு நம்ம வீட்ல எவ்வளோ நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டு பொண்ணு அவங்க வீட்ல போய் வேலை செய்யறதுல என்னம்மா தப்பு இருக்கு? ஏண்டா என் பொண்ணு இந்த வீட்ல இருக்கிறது உனக்கு அவ்வளோ பிரச்சனையா இருக்கா? சரி, நானும் என் பொண்ணும் உனக்கு பாரமா இந்த வீட்ல இருக்கவே மாட்டோம். நாங்க ரெண்டு பேரும் தனியா எங்கேயாவது வாடகைக்கு வீடு பாத்துக்கிட்டு நாங்க ரெண்டு பேரும் தனியா போய் இருந்துக்கிறோம். ஐயோ, எதுக்குமா நீங்க இந்த மாதிரி பேசுறீங்க? பொட்ட பசங்கன்னா மாமியார் வீட்ல நல்லபடியா சந்தோஷமா வாழணும் அப்படிதானே? அதனால தானே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பல்லவி, உனக்கும் கொஞ்சமாவது புத்தி இருக்கா? மாமியார் வீட்ல எப்படி இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? இப்படி இவங்க மூணு பேரும் நின்னு பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து சுமித்ரா பல்லவிய பார்த்து, அண்ணி எப்படி இருக்கீங்க அண்ணி? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அம்மா அண்ணன்னு எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஆ அண்ணி நல்லா இருக்காங்க. ஆமா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன் நீ அங்கேயே நிக்கிறீங்க? உள்ள வாங்க, உள்ள வந்து பேசுங்க. ஆ போதும் போதும், என்ன பேச்சு பேசுறீங்கடி? உங்க வீட்ல என் பொண்ண கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது உங்க அம்மாவும் உங்க அண்ணனும் என் பொண்ண பூ மாதிரி தலைமையில வச்சு தாங்குறேன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப பாரு, என் பொண்ணுக்கு வேலை சொல்லி உங்க வீட்ல சித்திர இம்சை செய்யறாங்க. நம்ம வீட்டுக்கு அண்ணி அனுப்பும்போது எங்க அண்ணனாவது எங்க அம்மாவாவது வந்து கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போயிருக்கணும். நீங்க எதுக்காக போய் கூட்டிட்டு வந்தீங்க அத்த? அத்த, எங்க அம்மா எங்க அண்ணன் எவ்வளவு நல்லவங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நம்ம வீட்ல கூட சின்ன சின்ன பிரச்சனைங்க வருது போது. அதுக்குன்னு எங்க அம்மாவோ அண்ணனோ யாராவது வந்து என்ன கூட்டிட்டு போயிட்டாங்களா? அத்த, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆயிரம் சண்டை வரும் போவும். அதுக்குன்னு உடனே ஒரு அம்மாவான நீங்க போய் பொண்ண கூட்டிட்டு வர்றது ரொம்ப தப்பு அத்த. ஒரு அம்மாவா பொண்ணு தப்பு பண்ணா அவ தப்பு பண்ணது தப்புன்னு எடுத்து சொல்லி புத்தி சொல்லணும். ஆனா அவ தப்புக்கு நீங்களே சப்போர்ட் பண்ற மாதிரி போய் அவளை அந்த வீட்ல இருந்து கூட்டிட்டு வந்தது உங்க தப்புதான் அத்த. என்னடி நீ எனக்கு புத்தி சொல்றியா?
இங்க பாரு, நான் சிட்டிக்கு போட்டா நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும், புரியுதா? உள்ள போய் என் பொண்ணு வந்திருக்கா, அவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு கேட்டு சுட சுட சமைச்சு கொண்டு வா போ. இப்படி சுமித்ரா அங்கிருந்து கிளம்பி உள்ள போயிட்டா. சமையலறையில போய் சமைச்சுக்கிட்டு இருந்தா. அந்த நேரம் பார்த்து சுரேஷ் பொண்டாட்டிய பார்க்க வந்தான். என்ன சுமித்ரா, எங்க அம்மா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என் தங்கச்சி புருஷன் கூட சண்டை போட்டுட்டு இங்க வந்துட்டா. இப்ப உன்னையும் இந்த வீட்டை விட்டு உங்க வீட்டுக்கு அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. உன்னை விட்டு எனக்கு இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. இப்ப நான் என்ன பண்றதுன்னே எனக்கு புரியல. நீங்க எதுக்காகங்க கவலைப்படுறீங்க? உங்க அம்மாவும் உங்க தங்கச்சியும் மனசு மாத்திக்கிட்டு எங்க வீட்டுக்கு உங்க தங்கச்சி போற மாதிரி என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நான் உங்களுக்கு அந்த ஐடியாவை பத்தி சொல்லட்டா? நீங்களும் யோசிக்கிறீங்களா? இங்க பாருங்க, நீங்க எந்த கவலையும் படாதீங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு அவளோட ஐடியாவை சுரேஷ் கிட்ட சொன்னா. புருஷனுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு வீட்டு வேலை சமையல் வேலைன்னு செஞ்சா. ச்சே, அண்ணி எவ்வளவு நல்ல வேலை செய்யறாங்க. பிறந்த வீட்டுல எவ்வளவு சந்தோஷமா இருந்தா கூட நம்ம கல்யாணம் பண்ணிட்டு புருஷன் வீட்டுக்குன்னு வந்ததுக்கு அப்புறம் எல்லா பொறுப்பும் எடுத்து செஞ்சே ஆகணும். நான் தான் தப்பு பண்ணிட்டு வந்துட்டேன். எப்படியாவது இங்கிருந்து கிளம்பி போய் என் புருஷனுக்கும் என்னோட மாமியாருக்கும் என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு சமைச்சு போடணும். என்னோட மாமியார் ரொம்ப நல்லவங்க. நான் தான் அவங்கள தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். உடனே என்னோட மாமியார் வீட்டுக்கு போய் என் புருஷனையும் என்னோட மாமியாரையும் ரொம்ப நல்லா பாத்துக்கணும். எல்லாரோட பிறந்த வீட்லயும் அவங்கவுங்க பொண்ணுங்கள நல்லா தான் பாத்துக்குவாங்க. மாமியார் வீட்டுக்கு போனா பொண்ணுங்க தான் அடுக்கமா இருக்கணும்னு இப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு அண்ணனும் அண்ணியும் பேசிக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு வந்தா. அண்ணன், என்ன மன்னிச்சிடுங்க. அண்ணி, உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் புகுந்த வீட்டுல பொண்ணு எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரிஞ்சது. உங்களை பார்த்து எனக்கு புத்தி வந்துருச்சு. உங்களை மாதிரி ஒரு பொண்ணு இந்த வீட்டு மருமகளா வந்ததுக்கு எங்க அண்ணன் எங்க அம்மா கொடுத்து வச்சிருக்கணும். நானும் என்னோட புகுந்த வீட்டுக்கு போயே ஆகணும். அண்ணன் அண்ணி, ஏதாவது செஞ்சு என்ன என் புருஷன் கூட சேர்த்து வைங்க. என்னையும் என் மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு சுரேஷ் கால்ல விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிட்டா. இங்க பாரு பல்லவி, நீ ரொம்ப சீக்கிரமா திருந்திட்ட. நீ எந்த தப்பும் செய்யல. அதனால இப்பவே உன்னோட புருஷங்கிட்ட கிளம்பிப்போ, அவரும் உன்னை ஏத்துக்குவாரு அப்படின்னு சொன்னான். அப்படின்னு சொன்ன உடனே உடனே பல்லவி பெட்டி படுக்கையை எடுத்துக்கிட்டு அவளோட புருஷனை பாக்குறதுக்காக வீட்டுக்கு கிளம்புனா. பல்லவி வீட்டுக்கு போகும்போது வழியில அவளோட புருஷனை பார்த்து அங்கே நின்னுட்டா. பல்லவி உடனே அசோக்க பார்த்து, ஏங்க நில்லுங்க, எங்கங்க போறீங்க? நான் செஞ்சது பெரிய தப்பு தான், என்ன மன்னிச்சிடுங்க. வாங்க நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போலாம். சரி, அத்தை எப்படி இருக்காங்க? அத்தை எப்படி இருக்காங்கன்னு கேக்குற நீங்க எதுவுமே பேசாம நிக்கிறீங்க.
என்னன்னு பேச சொல்ற? நீ எங்க வீட்டுக்கு வந்து எங்க வீட்ல நீயே சண்டை போட்டுக்கிட்டு நீயே ஒழுங்கா இல்லாம ஊரு முழுக்க எங்களை தலை நிமிந்து நடக்காத மாதிரி செஞ்சு வச்சுட்டு போயிட்ட. இங்க எதேதோ நாங்க தான் உனக்கு கொடுமை கொடுக்கறோன்னு உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வேற சொல்லி உங்க அம்மாவும் இங்க வந்து கத்தி விட்டுட்டு போயிட்டாங்க. இதனால ஊருக்குள்ள எங்களால தலை தூக்கி நடக்க முடியல. உனக்கு எங்க வீட்ல இருக்க பிடிக்காம நீ எங்க வீட்டை விட்டு கிளம்பி போயிட்ட. இப்போ இங்கிக்கு திரும்பி வந்திருக்க. உன்ன மாதிரியெல்லாம் மனசை மாத்திக்கிட்டு உடனே போக என்னால முடியாது. நீ எங்க வீட்டுக்கு வர்றதே வேண்டாம். நீ எப்படி மனசை மாத்திக்கிட்டு எங்க வீட்டுக்கு வந்திருக்கியோ அதே மாதிரி நானும் மனசை மாத்திக்கிட்டு அதுக்கப்புறம் உன்னை கூட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே பல்லவியும் திரும்பி அவளோட பிறந்த வீட்டுக்கு போயிட்டான். அண்ணி, என்ன அண்ணி திரும்பி வந்துட்டீங்க அப்படின்னு கேட்ட உடனே பல்லவி எல்லா விஷயத்தையும் சொன்னான். அண்ணி, உங்க அண்ணன் வீட்டுக்கு வர்றது வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நீங்க தான் என்ன சேர்த்து வைக்கணும். சரி, நான் இருக்கேன் அண்ணி, நீங்க கவலைப்படாம இருங்க, நான் சேர்த்து வைக்கிறேன். சுரேஷ் அவனோட நண்பனான வசந்த வீட்டுக்கு கூப்பிட்டான். இப்படி சுரேஷ் அவனோட பொண்டாட்டி நடந்த விஷயத்த பத்தி அவங்கிட்ட சொன்னாங்க. வசந்த், எங்க வீட்டு பிரச்சனை பத்தி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நீங்க தான் ஒரு சின்ன நாடகமாடி எங்க வீட்டு பிரச்சனைய உங்க வீட்டு பிரச்சனையா நினைச்சு முடிச்சு வைக்கணும். சுமித்ரா, நீங்க சொன்னதெல்லாம் எனக்கு புரிஞ்சிருச்சு. நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன். இருந்தாலும் அந்த பொண்ணு பல்லவிக்கு இந்த விஷயம் தெரியுமா? வசந்த், இந்த விஷயத்த அவளுக்கு முதல்லயே சொல்லிட்டேன். அவளால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சுமித்ரா, இன்விடேஷனை பிரிண்ட் பண்ணிரட்டுமா? சீக்கிரமா சொன்னதை செய்யுங்க, நம்மளுக்கு எதுக்குமே நேரம் இல்ல. சுபத்ரா ரூமுக்கு போய் பல்லவிய கூட்டிட்டு வந்து வசந்துக்கு அறிமுகப்படுத்தி வச்சு அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொன்னான். பல்லவியும் யஷ்வந்தும் என்ன பண்ணணும்னு ரெண்டு பேருக்கும் விஷயத்த சொல்லி ரெண்டு பேரை நல்லா ரெடி பண்ணி பட்டணத்துக்கு போங்கன்னு அனுப்புனாங்க. பட்டணத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சுத்துறத அசோக் பார்த்தான். திரும்பி கோவமா வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்த உடனே இன்விடேஷனை வாசப்படியிலே வச்சிருந்தாங்க. அந்த இன்விடேஷன் எடுத்து படிச்சு பார்த்தான். அந்த இன்விடேஷனை எடுத்து படிச்சு பார்த்தான். அதுல பல்லவியோட பேரும் வசந்தோட பேரும் போட்டிருந்தது. அவனுக்கு அந்த இன்விடேஷனை பார்த்து ரொம்பவே கோவம் வந்தது. உடனே இன்விடேஷன் எடுத்துக்கிட்டு பல்லவிய பார்க்க போனான். பல்லவி, உன்னோட அண்ணி எங்க இருக்காங்க? எதுக்காக நான் உனக்கு டைவர்ஸ் கொடுத்தேனா இல்லதானே? அது எப்படி என்னோட பொண்டாட்டிய இன்னொருத்தனுக்கு என்னோட பர்மிஷன் இல்லாம எப்படி கல்யாணம் பண்ணலாம்? நான் உங்க எல்லாரு மேலயும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன். இங்க பாரு பல்லவி, வா, உடனடியா நம்ம வீட்டுக்கு போலாம், என் கூட வா. இங்க பாரு, உங்க வீட்டு ஜனங்க மேல எல்லாரு மேலயும் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன். இங்க பாரு பல்லவி, வா, உடனடியா நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொன்ன உடனே சுமித்ரா, வசந்த், ரமேஷ் எல்லாரும் சிரிச்சாங்க. என்ன சுமித்ரா, உங்க வீட்டு ஜனங்க மேல நான் கம்ப்ளைண்ட் குடுக்கறேன்னு சொன்ன உடனே எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அண்ணன், நீங்களாவே வந்து பல்லவிய உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனோம் அப்படின்னு தான் நாங்க இந்த மாதிரி நாடகம் ஆடினோம். அண்ணன், பல்லவிக்கும் வசந்துக்கும் எந்த விதமான பழக்கமும் இல்ல. வசந்த் உங்களோட மாமாவோட ஃப்ரெண்டு. அப்படியா? இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. அதுக்கப்புறம் அசோக் பல்லவிய கூட்டிக்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டான். தன்னோட மருமகளோட புத்திசாலித்தனத்தை பார்த்து ஜானகி அம்மா அவளோட புருஷன் சுரேஷ் ரெண்டு பேரும் பெருமைப்பட்டாங்க. இப்படி அன்னையில இருந்து எல்லாருமே சந்தோஷமா வாழ்க்கை வாழ்ந்தாங்க. மகேஸ்வரி அப்படின்னு ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமம் பச்சை பசேல்னு வயலு நிறைஞ்சு அழகா இருந்தது. அந்த ஊர்ல சோம்பேறி அப்படின்னு முதல்ல சொல்றது யாருன்னா சங்கரையா. அவன் பொண்டாட்டி லக்ஷ்மி. லக்ஷ்மி கஷ்டப்படாம ஒரு வாய் சாப்பாட வாயில கூட வைக்க மாட்டா. ஏய்யா, எவ்வளவு நேரம்னு சும்மா உக்காந்துருப்ப? என் கூட வயலுக்கு வரலாம்ல? நான் எதுக்காக லக்ஷ்மி வேலை செய்யணும்? நான் சும்மாவே உக்காந்து இருந்தாலும் வயிறு நிறைய சாப்பிடுறேனே. நான் வேலைக்கு போறனால தானே நீ வயிறு நிறைய மூணு நேரம் நல்லா சாப்பிடுற. என்னதான் இருந்தாலும் நான் இப்படியே சும்மாதான் இருப்பேன். எனக்கு வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்ல. அந்த கடவுள் வயிறு நிறைய சாப்பாடு கொடுக்கறாரு. ஆமா, எந்த வேலையும் செய்யாம சும்மா உக்காரதுக்கு உனக்கு கஷ்டமா இருக்காதா? எனக்கு எதுக்கு கஷ்டமா இருக்கணும்? உங்கள மாதிரி ஜனங்க தான் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். நான் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்ல. எவ்வளவு நேரம் தான் எந்த வேலை செய்யாம சும்மா இருப்பியோ? அந்த கடவுள் தான் உன்னை காப்பாத்தணும். அந்த கடவுள் என்ன நல்லாதான் காப்பாத்துவாரு. நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், இப்படியே தான் இருப்பேன். சரி சரி, நான் வயலுக்கு போயிட்டு வரேன். சரி சரி, கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொன்ன உடனே ருக்மணி வேலைக்கு போயிட்டா. அங்க ஊரு ஜனங்க சங்கரையாவை பத்தி தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. பாவம் ருக்மணி அதை கேட்டு கவலைப்பட்டா. இந்த விஷயத்த பத்தி ருக்மணி அவளோட புருஷங்கிட்ட சொன்னா. ஏங்க, உங்களை பத்தி ஊர் ஜனங்க எவ்வளவு தப்பா பேசுறாங்க தெரியுமா? எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஊர் ஜனங்க என்னை பத்தி, என் சோம்பேறித்தனத்தை பத்தி எவ்வளவு பேசினாலும் நீ கவலைப்படாத ருக்மணி. ஆனாலும் நீங்க வேலைக்கு போக மாட்டீங்க, அப்படிதானே? அப்படிதான், எனக்கு வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்ல. அப்படி சொன்னா எப்படிங்க? கை அழுக்கானதானே நம்ம வயிறு நிறைய சாப்பிட முடியும். எனக்கு கை அழுக்கானாதான் சாப்பிடணுன்ற அவசியம் இல்ல. புத்திய உபயோகப்படுத்தி நல்லபடியா காசு சம்பாதிக்கலாம். சரி, அப்படியாவது காசு சம்பாதிக்கிறீங்களா இல்லையே? எப்ப பார்த்தாலும் வீட்லயே உக்காந்து சாப்பிடுறீங்க, சோம்பேறியா இருக்கீங்கன்னு நாலு பேரு வாய்க்கு வந்த மாதிரி என்னெல்லாம் பேசுறாங்க தெரியுமா? யாரு என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம், எனக்கு அத பத்தி கவலையே இல்ல. ஆனா நான் மட்டும் எந்த வேலையும் செய்ய மாட்டேன். இன்னும் புத்திய உபயோகப்படுத்தி காசு சம்பாதிக்கிறதுன்னு சொல்றியா? அது நேரத்துக்கு ஏத்த மாதிரி தானா வரும். உங்க பேச்சுதான் உங்களுக்கு மேலையா? என்னை பத்தி புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா?
உன்னை நான் எதுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி ருக்மணி புருஷனை நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டா. மழை இல்லாம விளைச்சல் சரியா வராம ருக்மணி கையிலயும் காசு இருக்குல. அப்போ ருக்மணி, எங்க மழை இல்லாம ஒரு ரூபா கையில இல்ல, எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஆமா, இப்போ என்ன ஆச்சு? என்ன ஆச்சுன்னு எப்படி கேக்குறீங்க? மழை சரியா இல்லாம விளைச்சல் இல்லாம என் கையிலயும் காசு இல்ல. கொஞ்சமாச்சு காசு சேர்த்து வச்சிருந்தா இந்த மாதிரி நேரத்துல நம்மளுக்கு உதவியா இருந்திருக்கும்ல. அதெல்லாம் பரவாயில்ல, இப்படியே இருந்தா அந்த கடவுள் நம்மளுக்கு உதவி செய்வான். இப்படி சும்மாவே உக்காந்துருந்தா எந்த கடவுளும் உதவி செய்ய மாட்டாரு, கஷ்டப்பட்டாதான் உதவி செய்வாரு. ஆமா, அப்ப கடவுள் உனக்கு மட்டும் என்ன செஞ்சாரு? நீ ஒவ்வொரு நாளும் வயலுக்கு போய் கஷ்டப்படுவியே, இப்ப எதுக்காக அழுந்துகிட்டு உக்காந்துருக்க? நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் இவ்வளவு நாளா எனக்கு உதவி செஞ்சாரு. ஆமா, நான் இப்படியே உக்காந்தாலும் எனக்கு உதவி செய்வாரு. உங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் புத்தி வராது. உனக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் புத்தி வராது. நான் போய் வேலையை தேடிட்டு வரேன் அப்படின்னு ருக்மணி கிளம்பிட்டான். அந்த நேரம் பார்த்து விவசாயிங்களுக்காக புதுசா ஒரு திட்டத்தை கவர்மெண்ட் கொண்டு வந்துச்சு. அந்த திட்டத்துக்காக அப்ளிகேஷன் போட சொன்னாங்க. எங்க விவசாயிங்களுக்காக ஊருக்குள்ள ஒரு புதுசா திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களாம். அப்ளிகேஷன் போட்டா மழை காலத்துல நம்மளுக்கு உபயோகத்துக்கு வரும், கை நிறைய காசு கிடைக்குங்க. நீங்களும் ஒரு அப்ளிகேஷனை போடுங்க. சொல்றது என்னவோ சரிதான், ஆனா அந்த மாதிரி அப்ளிகேஷன் எல்லாம் என்னால போடவே முடியாது. ஒரு பத்து நிமிஷம் உக்காந்து அப்ளிகேஷன் போட்டா காசு நம்மளுக்கு தானே வரும். என் பேச்ச கேளியா? நீ என்ன சொன்னாலும் நான் அப்ளிகேஷனை போட மாட்டேன் ருக்மணி. சரி, நீங்க போடாதீங்க, நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ருக்மணி வேலைக்கு போய்கிட்டே அப்ளிகேஷனை கூட போட்டுக்கிட்டா. சங்கரைய வீட்டுல உக்காந்து யோசிச்சா. அவனுக்கும் அப்ளிகேஷன் போடணும்னு தோணுச்சு. ஆனா அப்ளிகேஷன் போட வேண்டிய நேரம் முடிஞ்சு போச்சு. அப்போ சங்கரையா, ருக்மணி, நேத்து ஏதோ அப்ளிகேஷன் போடணும்னு சொன்னல, எனக்கும் சேர்த்து நீயே போட்டுரு. அந்த அப்ளிகேஷன் எல்லாம் நீங்களாவே வந்து போடணும். அது மட்டும் இல்ல, போடுற நேரமும் முடிஞ்சு போச்சு. இல்ல இல்ல, உன்னை விட நான் பணத்தை எப்படி சம்பாதிச்சு காட்டுறேன் பாரு. அப்ளிகேஷன் போடாமையே காசை சம்பாதிக்கிறது தான் புத்திசாலித்தனம். அப்ளிகேஷன் எல்லாம் போடாம யாருக்குமே காசு கிடைக்காது. நீ என்னவோ புத்தி கெட்டு போய் பேசுற. சரி, நீயே என் புத்திய பார்க்க போறியே? சரி பார்க்கலாம். இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. காசு குடுக்கற நேரம் வந்துச்சு. கவர்மெண்ட்ல இருந்து வந்து எல்லாருக்கும் காசு கொடுத்தாங்க. அதுல சங்கரையா பேர் இருந்தது. அவனுக்கும் காசு கிடைச்சது. அத பார்த்து ருக்மணி ஆச்சரியப்பட்டா. ஏங்க, நீங்க அப்ளிகேஷன் போடவே இல்லையே, உங்களுக்கு எப்படி காசு கொடுத்தாங்க? அதுக்கு தாண்டி புத்திசாலின்னு சொல்லுவாங்க. அது எப்படிங்க? அது இல்லடி, கவர்மெண்ட்ல இருந்து ஃப்ரீயா காசு குடுக்கறாங்கன்னா எனக்கும் பணத்து மேல ஆசை வந்துச்சு. அதுக்கு நீ அப்ளிகேஷன் போடணும்னு சொன்னேன். ஆனா அப்ளிகேஷன் போடணும்னு என்னால முடியாதுன்னு சொன்னேன். அதுக்காக என்ன பண்ணீங்க? அதிகாரிங்க கிட்ட போய் நீ போட்ட அப்ளிகேஷன் தப்பா இருக்குன்னு சொல்லி இன்னொரு அப்ளிகேஷனும் சேர்த்து போட்டுட்டு நானும் என்னோட அப்ளிகேஷனை கொடுத்துட்டேன். என்ன வேலை செஞ்சீங்கங்க? இப்படி மோசம் பண்றது தப்பு இல்லையா? இது மோசம் பண்றது எப்படி ஆகும்? என்னோட புத்திசாலித்தனம்னு சொல்லு. இத புத்திசாலித்தனம்னு சொல்ல மாட்டாங்க, துரோகம்னு தான் சொல்லுவாங்க. இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா சும்மா இருப்பாங்களா? யாரும் என்ன நம்ப தேவையில்லை. என்னோட புத்திய உபயோகப்படுத்தி நான் பணத்தை சம்பாதிச்சுக்குவேன். என்னோட தெளிவான புத்தியால காசை சம்பாதிச்சேன். இப்படிதான் இருக்கணும். உங்களால வேலைக்கு போக முடியலனாலும் பரவாயில்ல, மத்தவங்களுக்கு துரோகம் பண்ணாதீங்க. இந்த மாதிரி உங்களோட புத்திசாலித்தனத்தினால துரோகம் பண்ணா ஊருக்குள்ள தலை தூக்கி நடக்க முடியாது. என்னடி, காசு சம்பாதிச்சாலும் தப்பு, காசு சம்பாதிக்கலனாலும் தப்பு. காசு சம்பாதிச்சா தப்பு இல்லைங்க, ஆனா அது நல்ல வழியா சம்பாதிக்கணும். இப்படி மத்தவங்களுக்கு துரோகம் பண்ணி அந்த விதமா சம்பாதிக்க கூடாது. நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, கஷ்டப்படாம தான் நான் சம்பாதிப்பேன். நீங்க எவ்வளவு சொன்னாலும் மாற மாட்டீங்கல்ல? மாற மாட்டேன். என்ன பண்ணுவ? நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நான் வேலைக்கு போறேன். சரி கிளம்பு, போய் நல்லா கஷ்டப்பட்டுட்டு வா. இப்படி ருக்மணி வேலைக்கு போயிட்டா. சங்கரைய மட்டும் வீட்ல இருந்துகிட்டு காலத்தை ஓட்டிக்கிட்டே இருந்தான். தன்னோட புத்தி புத்தின்னு உபயோகப்படுத்திக்கிட்டு மத்தவங்களுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு பணத்தை சம்பாதிச்சான். ருக்மணி, உன் புருஷன் பண்றது நல்லா இருக்கா? என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு உனக்கு தெரியுமா? என்னக்கா செஞ்சாரு? புத்தி புத்தின்னு மத்தவங்களுக்கு துரோகம் பண்றாரு. ஐயோ அக்கா, எனக்கு இத பத்தி எல்லாம் தெரியாது. அவரு செஞ்ச துரோகத்துக்கு நான் காசு கொடுக்கறேன், தப்பா மட்டும் பேசாதீங்க. உன் மூஞ்ச பார்த்துதான் உன் புருஷனை சும்மா விடுறோம், இல்லனா மட்டும் உன் புருஷனை சும்மா விட்டுருவோமா அப்படின்னு சொன்ன உடனே ருக்மணி கஷ்டப்பட்டுக்கிட்டு புருஷன்கிட்ட கேக்குறதுக்காக வீட்டுக்கு வந்தா. இவ்வளோ நாளா உங்களை பார்த்து ஊருக்குள்ள சோம்பேறின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ஆனா இப்போ துரோகின்னு சொல்றாங்க. ஏண்டி அந்த மாதிரி தப்பு நான் என்ன பண்ணேன்? ஊருக்குள்ள புத்தி புத்தின்னு எல்லாருக்கும் மோசம் பண்ணி காசு சம்பாதிக்கிறீங்களா? அந்த மாதிரி யாரையும் நான் மோசம் பண்ணல, என்னோட புத்திய உபயோகப்படுத்தின, அவ்வளவுதான். மறுபடியும் அப்படியே பேசாதீங்க. துரோகம் பண்றது தப்பு இல்லடி, ஏமாந்து போறாங்களா அதுதான் தப்பு. ச்சீ, எவ்வளவுதான் புத்தி சொன்னாலும் நீங்க திருந்தவே மாட்டீங்க. நான் எதுக்குடி திருந்தணும், முதல்ல நீ திருந்து. இப்படி கொஞ்ச நேரம் புருஷன் பொண்டாட்டி வாதம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. சங்கரையா பத்தி ஊருக்குள்ள சங்கரையா எல்லாருக்கும் மோசம் பண்றவன்னு தெரிஞ்சு போச்சு. சங்கரையாவை யாருமே நம்பிக்கிட்டு இருக்கல. கொஞ்ச நாள்லயே ருக்மிணிக்கு உடம்புக்கு முடியாம போயிடுச்சு. அங்க நாளுக்கு நாளா என்னோட உடம்பு முடியாம போயிடுச்சு. இதுக்கப்புறம் என்னால வேலை செய்ய முடியாது. பரவாயில்லடி, காசு தானாவே வரும். எப்படிங்க காசு தானா வரும்? நான் இருக்கிற வரைக்கும் எப்படியோ சம்பாதிச்சு கொண்டு வந்து போட்டுட்டேன். இப்போ நீங்க இப்படியே வீட்டுல இருக்கீங்க, இதுக்கப்புறமாவது திருந்துங்க அப்படின்னு கஷ்டத்தோட சொன்னான். அப்பதான் சங்கரையா அவன் மனசுக்குள்ள யோசிக்க ஆரம்பிச்சான்.
சரிடி, நீ கவலைப்படாத, ஊருக்குள்ள போய் ஜனங்களுக்கு சொல்லி காசை கொண்டு வரேன் அப்படின்னு ஊருக்குள்ள போனான். அதுக்கு முன்னாடியே சங்கரைய எல்லாரையும் மோசம் பண்ணி தான் காசை சம்பாதிச்சிட்டான்னு தெரிஞ்ச ஜனங்க யாருமே அவனுக்கு உதவி செய்யாம போயிட்டாங்க. தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட வந்தான். காசு கிடைச்சிச்சாங்க? இல்ல ருக்மணி, நான் இப்ப உண்மைய சொன்னா கூட யாருமே என்ன நம்பவே மாட்டேங்கிறாங்க. உங்களை பார்க்கும்போது எங்க அப்பா சின்ன வயசுல சொன்ன புலி கதை தாங்க எனக்கு ஞாபகத்துக்கு வருது. நீங்க ஒவ்வொரு நாளும் பொய் சொல்லி பொய் சொல்லி இன்னைக்கு நீங்க உண்மையை சொல்லும்போது யாருமே உங்களை நம்பாம நம்மளுக்கு உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க. ருக்மணி, எனக்கு புத்தி வந்துருச்சு. இனிமே இப்படி பண்ண மாட்டேன். நாளையில இருந்தே நான் வேலைக்கு போக போறேன். என்னங்க சொல்றீங்க? நீங்க சொல்றது உண்மையா? ஆமா ருக்மணி, இவ்வளவு நாளா நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த அப்ப எனக்கு தெரியல. ஆமா ருக்மணி, இனிமே உன்னோட மருந்து செலவுக்கு வீட்டு செலவுக்கு நானே வேலைக்கு போய் பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு வரேன். ஏங்க நீங்க இப்படி சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களோட புத்திசாலித்தனத்தை உங்க வேலையில காட்டுங்க. அப்பதான் நீங்க செஞ்சதுக்கு பலன் கிடைக்கும். சரி ருக்மணி. அன்னையிலிருந்து சங்கரையா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு தன்னோட பொண்டாட்டியான ருக்மணிய பத்திரமா பாத்துக்கிட்டாரு. இந்த கதை மூலியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, புத்திய சோம்பேறித்தனத்துக்கு உபயோகப்படுத்தினா அது ஒரு விளையாட்டு, கஷ்டத்துக்கு உபயோகப்படுத்தினா அதுதான் ஜெயம். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.